இவாதான் நம்ம பட்டு மாமி. அவ பக்கத்துல அந்த இடத்துல தொங்குறானே அவன் தான் மெட்டல் அம்பி. என்னதான் நம்ம பட்டுக்கு பல் இல்லாதனால பல் விளக்குறனாலும் காலையிலேயே அம்மிக்கல் எடுத்துட்டு நம்ம அம்பியையும் துணைக்கி கூட்டிட்டு கிச்சனுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம பட்டு கையால அம்மிக்கல்ல அரைக்க கஷ்டப்படுவான்னு யோசிச்ச நம்ம அம்பி அவளுக்காக ஒரு சூப்பர் கிரைண்டரை பிரசன்ட் பண்றான். அதை பார்த்து நம்ம பட்டு ஆச்சரியப்படுறான். புதினாவை நம்ம அம்பி கொடுத்த கிரைண்டர்ல போட்டு ஆன் பண்ணதும் நம்ம அம்பி மேலேயே அது தெரிச்சிருச்சு. அதாச்சும் பரவாயில்லைங்க, இந்த ஏஐ கிட்ட சட்னி தெரிக்கிற மாதிரி கொடுன்னு கேட்டேன். ஆனா அந்த ஏஐ அந்த சட்னி கலரையே மாத்தி அதுல இருந்து ஒரு குட்டி அம்பியவே ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. நாள கோவம் அடைஞ்ச நம்ம பட்டு,
அட போடா பைத்தியக்காரா, இதுக்கு நான் அம்மிக்கல்லையே அரைச்சிருப்பேன்டா.
அப்படின்னு சொல்லிட்டு அம்மிக்கல்லை எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த சம்பவத்தினால நம்ம அம்பி ரொம்ப சோகத்துல போயிட்டான். நாள் காலையில வழக்கம் போல நம்ம பட்டு பல்லு விளக்காம புதினா சட்னி அரைக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த முறை நம்ம அம்பி,
பட்டு இனிமே நீ சொல்றதை தான் நான் கேட்பேன், டெக்னாலஜிலாம் வித்து பழைய அம்மிக்கல் தான் கெத்துன்னு ப்ரூவ் பண்ணிட்டேன் என்கிட்ட, எனக்கும் இந்த அம்மிக்கல்ல எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிக் கொடு அப்படின்னு தோல்வியை ஒத்துக்கிட்டு சரணடைஞ்சிட்டான்.
கடைசியில நம்ம பட்டு போலவே பட்டு பட்டுன்னு சட்னி அரைக்க நம்ம அம்பி கத்துக்கிட்டான். நம்ம பாட்டிக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த மாதிரி பாட்டி உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.